திருச்சிற்றம்பலம். மகாபெரிவாளே சரணம். thiruppavai thiruvembavai வரிசையில் இன்றைக்கி 22ஆம் நாள் ஓடி போயிடுது. 30 நாளும் 30 இல்லை. thiruvembavai முடிஞ்சு இப்போ திருப்பள்ளி எழுச்சி இரண்டாவது பாடல். மாணிக்க வாசகர் எப்படி சிவபெருமானை திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருக்கும் ஆவுடையார் கோவில் இருக்கு இல்லையா, அதான் அந்த சிவபெருமானை எப்படி பாடுகின்றான்னு பார்க்குறோம். அருணன் இந்திரன் தீசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர மற்றன்னல்லங்கண்ணாம் திரள் நிறையாறு பதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள் நிதி தர வரும் ஆனந்தமலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. அதாவது பொழுது விடிய ஆரம்பிச்சிருத்தான். சூரியன் கீழ் திசை, இந்திரனோட திசையான கீழ் திசையில் அணுகிட்டான். அணுகிட்டான்னு என்ன, உதிக்க போகிறான்னு அர்த்தம். இரவோட இருள் போய் விடிய ஆரம்பிச்சிருத்து, உதயமும் வந்துருத்து. உன்னோட தாமரை மலர் போன்ற அழகிய திருமுகத்தில் கருணையாகிய சூரியனும் அதுவும் அப்படி ஒளி பொருந்தியது. அவரோட கருணைங்கிறது வந்து சூரியன் மாதிரி ஒளி பொருந்தியது. அவனும் எழுந்துட்டான் உன்னோட கண்களில். அவன் எழ எழ அந்த கண்களாகிய மனமலர்கள், மனம் பொருந்திய மலர் போன்றதான் அவரோட கண்கள், அதுவும் எழுந்திருத்து மலர்ந்திருத்து. மேலும் பெருமை பொருந்திய அழகிய கண்களை உடைய வண்டினங்கள் நிறை நிறையாக முரல்வனவும் ஆயின. எல்லாமே வந்து அந்த காலங்காலத்தில் அந்த நிறைய பாடலில் பார்த்தோம் இல்லையா, பட்சி இனங்கள் கூவ தொடங்கித்துன்னு. அந்த மாதிரி வண்டுகள் வந்து மலர்கள்லாம் மலர தொடங்கியாச்சு. அதனால் இதெல்லாம் வண்டுகள்லாம் முரல்கின்றன அப்படின்னு சொல்கிறான். இது எல்லாத்தையும் நீ உணர்வாயாக. இவர் அந்த சீன் அப்படியே சிவபெருமானுக்கு சொல்கிற மாதிரி, இப்போ பொழுது விடியறது, அந்த விடிகாலை பொழுது எப்படி இருக்குது, அதெல்லாம் விடிய ஆரம்பிச்சிருத்து, நீ இது உணர்ந்து இதை நீ எழுந்து போ, இதை உணர்வாயாக. திருப்பெருந்துறையிலே வாழ்கின்ற சிவபெருமானே, உன் அருளாகிய பெரும் செல்வத்தை எமக்கு தருவதற்காக என்ன பண்ணுற, எழுந்தருளி இருக்கின்ற ஆனந்த மலையே, ஆனந்த கடலே, திருப்பள்ளி நின்றும் நீயும் எழுந்தருள்வாயாக அப்படின்னு அந்த கார்த்தால பொழுது பிடியிறது அப்படிங்கிறத அந்த அந்த சீனெல்லாம் சொல்லி, அந்த காட்சியை சொல்லி நீயும் எழுந்திருப்பாயாகன்னு சொல்கிறார். இது வந்து திருப்பள்ளி எழுச்சி. அடுத்தது 22வது பாடலாக thiruppavai. அங்கண்மாஞாலம் அரசர் அங்கண்மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டு கீழே சங்கம் இரு பார்போல் வந்து தலை பெய்தோம் கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே என்மேல் விழியாவோம் திங்களும் ஆதித்தனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்கதியே எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோ ரெம்பாவாய் அங்கண்மா ஞாலத்து அரசர். கண்ணனே, எங்களை விட உயர்ந்த வீரர்கள்லாம் இருக்கிறார்களா என தங்களை தாங்களே பெருமை அடித்து கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியில் ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் அவங்க அந்த மாதிரி தன்னைத்தானே ரொம்ப ஒசத்தியாக நினச்சிக்கிண்டு தன்னை வீழ்த்துறதுக்கு யாருமே இல்லைன்னு ஆகா ஊன்னு தன்னைத்தானே உயர்வான்னு கருதின்ற அத்தனை அரசர்களும் ரொம்ப பணிவோட உன் பள்ளி கொண்டு நீ பள்ளி கொண்டுள்ள கட்டிலுக்கு சுற்றிலும் சத்சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் போல காத்து நிற்கிறாளாம். அவ்வளவா ரொம்ப அகம்பாவத்தோடு தெரிகிற அரசர்கள் எல்லாமே உன்னோட கட்டிலை சுற்றி எப்படி பண்ணுறா? சத்சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் மாதிரி உன்னை சுற்றி நின்றுருக்கா. உன்னை கட்டிலை சுற்றி உன்னோட நீ கண் திறந்து பார்க்க மாட்டியான்னு நின்றுருக்கா. அவளை போல் நாங்களும் என்ன பண்ணுறோம், உன்னோட பக்கத்துலேயே நிற்கிறோம். எங்கள் மீது என்ன நடக்கிறது? கிண்கிணி என்று ஒலிக்கும் சிறு மணி வாய் போலவும் தாமரைப்பூ மெதுவாக மலர்ற மாதிரி, மலர்றது எப்படி இருக்கும், உடனே படக்குன்னு இப்படியே விரிஞ்சிடாது, அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக மலர்ற மாதிரி உன்னோட சிவந்த தாமரை கண்களை என்ன பண்ணுற, சிறுக சிறுக திறந்து விழிக்க மாட்டாயா?
சந்திரனும் சூரியனும் உதித்தது போல் அந்த கண்களை கொண்டு என்ன பண்ணணும்? எங்களெல்லாம் பார்க்கணும். பார்த்து என்ன செய்யணும்? அனுகிரகம் பண்ணணும். அதுக்கு தான் இத்தனை பேரும் இவ்வளோ பேரும் காத்துன்னு இருக்கோம். அந்த அந்த கண்ணில் ஒரு பவர் இருக்குது, அந்த கண்களை தாங்கன்ற முகத்தில் ஒரு பவர். அதை பார்க்க மாட்டோமா, அந்த வதனத்தை பார்த்துட்டே இருக்க மாட்டோமான்னு இருக்குது நமக்கு. அதனால் ஒன்று அந்த மெதுவாக மலர்ற அந்த கண்கள் மாதிரி அது திறந்து எங்களை பாரு அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்தில் சொல்லியிருக்கா. மகாபெரிவாளே சரணம்.